அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது மாண்புமிகு நகராட்சி மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள் நமது மாண்புமிகு தூத்துக்குடி பாராளுமன்ற
அண்ணா, கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணே. அண்ணா, கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணே. அக்கா, அக்கா, திரும்பி நில்லுங்க, அக்கா, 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 அக்கா.
மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்கள் தற்பொழுது மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களுக்கு மாலை மற்றும் மாலை அணிவித்து கௌரவிக்கிறார்கள். அடுத்ததாக மாண்புமிகு தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை கௌரவிக்கின்றார்கள். மாண்புமிகு மீன்வளம், மீனவர் நலன் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அவர்களுக்கு மாலை அணிவித்து கௌரவிக்கின்றார்கள். மேலும் நகராட்சி கோவில்பட்டி நகராட்சியின் சார்பில் மாண்புமிகு மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள், மாண்புமிகு சமூக நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கு தற்போது மாலை அணிவித்து சிறப்பு செய்து கொண்டிருக்கிறார். நகராட்சியில் ரூபாய் கோவில்பட்டி நகராட்சிக்கு புதிதாக முன்னிலையில் தற்பொழுது திறந்து வைத்துள்ள இந்த இனிய நிகழ்வின் துவக்கமாக தமிழ் தாய் வாழ்த்து அனைவரும் அழைக்கிறோம்.
கோவில்பட்டி நகராட்சி சார்பாக இந்த நிகழ்ச்சியிலே அனைவரையும் வருக வருக என கேட்டு இருகரம் கூப்பி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நடுத்தர தொழில் ஆகியவற்றை தேர்ந்த பொற்கடங்களால் தற்பொழுது திறந்து வைத்துள்ளார்கள் வைக்கின்றார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா. இந்த நிகழ்ச்சியிலே தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் மரியாதைக்குரிய இளம்பகவத் ஐஏஎஸ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே வரவேற்பை வழங்கியிருக்கின்ற நகர்மன்றத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய கா கருணாநிதி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே முன்னிலை வகிக்கின்ற மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மகளிர் விழா பேருரையாற்றுவதற்காக இங்கே வருகின்றிருக்கின்ற மரியாதைக்குரிய மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்தினுடைய அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் கே என் நேரு அவர்களே, கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்றைக்கு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் எல்லா துறையும் எல்லா வகையிலும் பெருமை பெற வேண்டும் என்ற வகையிலே பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து வருகின்றார்கள். அந்த வகையிலே நகராட்சித்துறை, பேரூராட்சித்துறை பல்வேறு திட்டங்களை தந்து தமிழகம் முழுவதும் பல்வேறு திட்டங்கள் இன்றைக்கு தொடர்ந்து தொடங்கப்படுகின்ற நிலைகளே பெற்றிருக்கின்ற வகையிலே இன்றைக்கு பெரு பெருமைப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் இன்றைக்கு கோயில்பட்டிலே இந்த காய்கறி மார்க்கெட்டை தொடங்குவது மட்டுமல்லாமல் இன்றைக்கு பல்வேறு மாவட்டத்தில் உள்ள கட்டடங்களையும் இன்றைக்கு திறந்து வைக்கின்ற பணிகளை இன்றைக்கு பெற்றிருக்கின்றோம். அதுபோல தமிழகத்துடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு ஏழை எளியவர்கள் வீடு கட்டி விட்டு பட்டா இல்லையே, பட்டா பெற முடியவில்லை, நகராட்சியை ஒட்டி அதுபோல மாநகராட்சியை அருகாமையில் இருக்கின்றதற்கு வாங்க முடியவில்லை என்ற நிலைகளை மாற்றுகின்ற வகையிலே இன்றைக்கு சட்டத்தை போட்டு அந்த ஏழை எளியவர்களும் பட்டா வாங்க வேண்டும் என்ற வகையிலே இன்றைக்கு நடவடிக்கை எடுத்திருக்கின்ற முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் திகழ்ந்து வருகின்றார்கள். மரியாதைக்குரிய அண்ணன் நேரு அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நேரு அண்ணன் சுற்றி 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 எல்லா பகுதியிலும் மக்களுக்கு பணி செய்கின்ற பணிகளை நம்முடைய மரியாதைக்குரிய தமிழகத்துடைய முதலமைச்சருடைய எண்ணங்களை நிறைவேற்றக்கூடிய அமைச்சராக இன்றைக்கு திகழ்ந்து வருகின்றார்கள். அந்த வகையிலே இன்றைக்கு நகராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சி அத்தனை பகுதியிலும் பல்வேறு திட்டங்களை குடிநீர் பிரச்சனைகளை தீர்க்கின்ற வகையிலும் பல்வேறு திட்டங்களை தந்திருக்கின்ற மரியாதைக்குரிய அண்ணன் நேரு அவர்களுக்கு இந்த மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதுபோல எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் எல்லா வகையிலும் எல்லா மக்களையும் நேசிக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினராக, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அதை நேரடியாக வந்து சந்திக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினராக திகழ்ந்து வருகின்றார்கள். அதுபோல நம்முடைய அமைச்சர் அவர்களும், அமைச்சர் கீதாஜீவன் அவர்களும் இன்றைக்கு எல்லா பகுதியிலும் இருக்கின்ற மக்களையும் சந்திக்கின்ற அமைச்சராக பணியாற்றுகின்றார்கள். அந்த வகையிலே இன்றைக்கு சிறந்ததொரு இந்த நல்ல நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட என்ற பெருமையோடு இந்த மாநகராட்சி செய்திருக்கின்ற பல்வேறு சிறப்புகளை வாழ்த்தி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அமையப்பெற்றுள்ள இந்த தினசரி சந்தை கட்டிடம் இன்று திறக்கப்பட்டுள்ளது. இந்த திறப்பு விழா நிகழ்ச்சியிலே கட்டிடத்தை திறந்து வைத்து பேருரையாற்றுவதற்காக நம்ம நம் இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டுள்ள மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைக்கப்பட்டுள்ளது. இதுக்கு மின்விளக்கு வசதி, குடிநீர் வசதி, கழிப்பிட வசதி, பராமரிப்பு, சுற்றுச்சுவர், பாதுகாப்பு என்று ஓட்டுநர் தங்குமிடம் என்று எல்லா வசதிகளோடு இன்னைக்கு கட்டி முடிக்கப்பட்டு நம்முடைய அமைச்சர்களால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. நம்முடைய மாண்பு முதலமைச்சர் தளபதியார் அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து எல்லா எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் என்ற திராவிட மாடல் ஆட்சி நடத்தி வருகிறார்கள். அது குறிப்பாக நகராட்சி நிர்வாகத்துறையின் மூலம் அத்துணை பகுதிகளுக்குமான அடிப்படை வசதிகள், எல்லா பகுதிகளுக்கும் குடிநீர் வசதிகள் என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு நம்முடைய முதலமைச்சருடைய அறிவுரைப்படி நம்முடைய மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள் எல்லா பகுதிகளுக்கும் அதிக நிதி ஒதுக்கீடு செய்துள்ளார்கள் என்பதை நாம் இங்கு குறிப்பிட்டாக வேண்டும். அதை யாரும் மறுக்க இயலாது. அத்துணை திட்டங்கள் தமிழகம் எங்கும் நடைபெற்று வருகிறது. அவர்களை நாங்கள் இந்த சந்தைகளை நீங்களே நேரடியாக வந்து திறந்து வைத்தால் அந்த கோவில்பட்டிக்கும் பெருமை, அந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய சந்தைக்கும் பெருமை என்று அழைத்த போது உடனடியாக வருகிறேன் என்று ஒத்துக்கொண்டு இந்த திறந்து வைத்த அமைச்சர் அவர்களுக்கு இத்தருணத்தை நான் நன்றியும் கூறிக்கொள்கிறேன். அதுபோல கனிமொழி அக்கா அவர்களுக்கும் இந்த மாதிரி நீங்களும் அந்த சந்தையை திறக்க வரணும், எல்லா மக்களுடைய ஒரு ஆவலாக இருக்கிறது, ஆசையாக இருக்கிறது என்று சொன்னபோது உடனடியாக வந்து கலந்து கொண்டார்கள். ஆகவே கனிமொழி அக்கா அவர்களுக்கும் நம்முடைய மாண்பு மீன்வளத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் அத்துணை பேருக்கும் நன்றியும் கூறிக்கொண்டு பல்வேறு திட்டங்களை தரும் அமைச்சர் அவர்களுக்கு இன்னைக்கு காலையில பதினோரு மாவட்டங்களுக்கான ஆய்வு கூட்டம், அது முடித்த பின்பு இந்த நிகழ்ச்சி, அதற்கு அடுத்தாற்போல் கோயம்புத்தூர், இவ்வாறு தொடர்ச்சியாக எவ்வளவு ஒரு பிஸி பிஸியாக இருந்தாலும் நான் கரெக்டாக சொன்ன மாதிரி கோவில்பட்டிக்கு வந்துடுவேன்ட்டு அதற்கு முன்னதாகவே மூன்றைக்கே வந்துட்டாரு கோவில்பட்டிக்கு. ஆகவே நிச்சயமாக மாண்புமிகு அமைச்சர்களுக்கு நன்றி கூறுவது மட்டும் இல்லாமல் இந்த சந்தையை நாம் எல்லாம் பயன்படுத்துவோம் என்று கூறிக்கொண்டு எப்பொழுதும் உங்களுடைய முதலமைச்சருடைய கரத்தை நீங்கள் பலப்படுத்திட வேண்டும் என்று மட்டும் கூறிக்கொண்டு நலத்திட்ட உதவி பெறும் அத்துணை பேர்களுக்கும் வாழ்த்துக்களை கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
வரவேற்று சிறப்பித்திருக்கின்ற அன்பிற்கினிய நகர்மன்ற தலைவர் திரு க கருணாநிதி அவர்களே, தலைமையேற்றிருக்கின்ற மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு இளம் பகவத் ஐஏஎஸ் அவர்களே, முன்னிலை ஏற்றிருக்கின்ற நம்முடைய சமூக நலன் ஆட்சி நிர்வாகத்துறை என்பது நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஏற்கனவே அவர்கள் ஒன்றுபட்ட உள்ளாட்சியினுடைய அமைச்சராக இருந்தவர். சென்னை மாநகராட்சியினுடைய ரெண்டு முறை தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவராக நம்முடைய மேயராக இருந்து பணியாற்றியவர். இங்கு வந்திருக்கின்ற மேயர்கள் அன்பிற்கினிய சகோதரர் நமது ஜெகன், தூத்துக்குடி மாநகராட்சியினுடைய மேயர் திரு ஜெகன் அவர்களே, நாகர்கோவில் மாநகராட்சியினுடைய மேயர் அன்பிற்கினிய சகோதரர் வந்திருக்கின்ற சகோ மகேஷ் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற அரசு அலுவலாளர் பெருமக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்த இடத்திலே முத்துராமலிங்க தேவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய பெயரிலே அமைக்கப்பட்டிருக்கிற ஆறு கோடி எண்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் செலவிலே இந்த மார்க்கெட் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. திருச்செந்தூரிலே அண்ணன் அனிதா அவர்களுடைய கான்ஸ்டுவன்சிலே நமது நர நகராட்சி நிர்வாகத்துறை கட்டிடம் மூன்றரை கோடி ரூபாய் செலவிலே திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டம் பெருந்தலைவர் காமராஜர் பேருந்து நிலையம் குளச்சல் நகராட்சியிலே அஞ்சு புள்ளி ஐம்பத்தஞ்சு கோடி செலவிலே அஞ்சு புள்ளி அஞ்சு அஞ்சு கோடி செலவிலே நமது பேருந்து நிலையம் திறக்கப்பட்டிருக்கிறது. நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையம் குளச்சல் நகராட்சியிலே ஒரு கோடி இருபது லட்சம் செலவிலே இருபது லட்சம் செலவிலே திறக்கப்பட்டிருக்கிறது. தென்காசி மாவட்டம் நகராட்சி வாரசந்தை கிட்டத்தட்ட ரெண்டு கோடி எழுபத்தாறு லட்சம் செலவிலே திறக்கப்பட்டிருக்கிறது. மற்றும் புதிய நூலக கட்டிடம், பெருமாள் கோயில் அருகில் உள்ள புதிய நூலக கட்டிடம், புதிய உணவு தானிய கிட்டை கட்டடம், கோவில்பட்டி பார்வை குறைபாடு உள்ளோர் குறுந்தொழில்கள் குழும கட்டிடம் என்று அனைத்துமே இங்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு இடங்களிலே இப்படி காலையிலே தான் மதுரையிலே தென் மாவட்டங்களில் இருக்கிற பதினோரு மாவட்டங்களில் இருக்கின்ற நகராட்சி தலைவர்கள், மேயர் பெருமக்கள் மற்றும் பேரூராட்சி தலைவர்களை அழைத்து இந்த ஆண்டு சட்டமன்றத்திலே உங்கள் பகுதியிலே என்ன தொழில், என்ன ப பணியை முதலிலே முன்னுரிமை தந்து எடுக்கப்பட வேண்டும் என்று ஆராய்ந்து நம்முடைய மாண்பு முதலமைச்சருடைய அறிக்கையை தந்து இந்த பணியை செய்வதற்காக காலையிலே மதுரையிலே கூட்டம் நடைபெற்றது. இது நாங்களெல்லாம் ஏற்கனவே ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு நாங்களும் இப்படி இப்படி கருணாநிதி போல நாங்களும் ஊராட்சி நமது சேர்மனாக இருந்தவர்கள் தான். அன்றைக்கெல்லாம் இந்த மத்திய மாநில ஒன்றிய அரசோ மாநில அரசோ ஒரு ஊராட்சி ஒன்றியத்திற்கோ பேரூராட்சிக்கோ நிதி தருவது என்று சொன்னால் வருஷத்துக்கு ஒரு ஊராட்சி ஒன்றியத்துக்கே பதிமூணு லட்சம் பதினாலு லட்சம், பேரூராட்சி என்று சொன்னால் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் தான் நிதி தரும். இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு இந்த நகராட்சி துறைக்கு ஆண்டுதோறும் இருபத்தையாயிரம் கோடி நிதிகள் தந்து அனைத்து நகராட்சிகளிலும் அனைத்து அடிப்படை வசதிகளையும் செய்ய சொல்லி உத்தரவு தந்திருக்கிறார்கள். அதனால்தான் இந்த கட்டடங்கள் புதிதாக ப-, பஸ் ஸ்டாண்டு கட்டப்படுகிறது, பேருந்து நிலையம் கட்டப்படுகிறது, புதிய மார்க்கெட் கட்டப்படுகிறது, சாலைகள் போடப்பட்டிருக்கிறது, கழிவு இன்றைக்கு மழைநீர் வடிகால்கள் கட்டப்பட்டிருக்கிறது, கழிவறைகள் கட்டப்படுகிறது, மின்மயானங்கள் உருவாக்கப்படுகிறது. அனைத்து மக்களுக்குமே செய்யக்கூடிய மாண்பு முதலமைச்சர் செய்வது என்ன என்று சொன்னால், இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற மொத்த ஜனத்தொகையிலே அறுபது சதவீதம் பேர் நகர்ப்புறத்திலே வசிக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு நடக்க சாலை, இருக்க இடம், பார்க்க வெளிச்சம், கழிவறை வசதி, நூலக வசதி, ப-, ப-, பள்ளிக்கூட வசதி, மருத்துவமனை வசதி என்று அனைத்துமே நகர்ப்புறங்களிலே நகராட்சிகள் மூலமாக, மாநகராட்சிகள் மூலமாக செய்யப்படுகிறது. இங்கே கூட நம்முடைய மகேஷ்குமார் ஜெகன் எல்லாம் வந்திருக்கிறார்கள். அந்த பகுதிக்கு மட்டும் இதுவரை அவருடைய காலத்திலே மேயராக இருந்தபோது எவ்வளவு தந்தார்கள், இப்போது எவ்வளவு வந்திருக்கிறது என்று சொன்னால் முன்னூற்றி ஐம்பது கோடி ரூபாய் தூத்துக்குடி மாநகராட்சிக்கு மட்டும் தரப்பட்டிருக்கிறது. அதே போல நகராட்சி மான நம்முடைய நாகர்கோவில் நகராட்சிக்கும் தரப்பட்டிருக்கிறது. இதை காட்டிலும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தமிழ்நாட்டிலே கலைஞர் அவர்கள் தான் உருவாக்கினார். தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் என்று உருவாக்கினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் வருடம் உருவாக்கினார்கள். இதுவரை தலைவர் அவர்கள் ஆட்சியில் இருந்தவரை, மற்றவர்கள் ஆட்சியில் இருந்தவரை தமிழ்நாடு முழுவதும் நாலு கோடியே இருபத்தி ரெண்டு லட்சம் மக்களுக்கு தான் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்பட்டது. இந்த மூன்றாண்டு காலத்தில் நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் கிட்டத்தட்ட முப்பதனாயிரம் கோடிக்கு மேலாக செலவு செய்து இந்த ஆண்டு இறுதிக்குள்ளாக ஏழு கோடி மக்களுக்கு, தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை மக்களுக்கும் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்படும் என்பதையும் நான் இங்கே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இங்கே பார்த்தால் தென்காசி மாவட்டத்திற்கு மட்டும் நகராட்சி ஆறு நகராட்சிகளுக்கும் பதினேழு பேரூராட்சிகளுக்கும் ஐநூற்றி எழுபத்தி மூணு கோடி ரூபாய் பணம் தரப்பட்டிருக்கிறது. தூத்துக்குடி மாவட்டம் மாநகராட்சி ஒன்று, நகராட்சிகள் மூன்று, பேரூராட்சிகள் பதினெட்டுக்கு ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் இந்த மூன்றாண்டு காலத்திலே பணம் தரப்பட்டிருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டம் மாநகராட்சி ஒன்று, நகராட்சிகள் நான்கு, பேரூராட்சிகள் ஐம்பத்தி ஒன்று ஆக ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஒன்பது கோடியே முப்பத்தி ஒன்பது லட்சம் பணம் ஒதுக்கப்பட்டு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். இதன் அடிப்படையில் தான் அத்தனை இடங்களிலுமே பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கோவில்பட்டி நகராட்சியிலே இந்த வார சந்தை மிக சிறப்பாக பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர் பெயரிலே அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த வார சந்தை மிக சிறப்பாக கட்டப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, அனைத்து கடைகளுமே கடைகளுமே ஏலம் போ போய் கிட்டத்தட்ட ஒரு கோடியே முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மாதந்தோறும் அது வாடகையாக இந்த நகராட்சிக்கு வருகிறது. இன்னும் பதினஞ்சு கடைகள் வேற பாக்கி இருக்கிறது. எனவேதான் இப்படி இருக்கிற அடிப்படை வசதிகளை செய்ய சொல்லி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். இங்கெல்லாம் பார்த்தா தெரியும், எல்லா இடங்களிலும் விளக்கு வசதி எல்இடி விளக்குகளாக மாற்றியிருக்கிறோம். எல்லா இடங்களிலும் சென்னையிலெல்லாம் ஆயிரம் புதிய கழிவறைகள் சுவிட்ச் பாத் மிஷின் மூலமாக மக்களுக்கு பயன்படுகின்ற வகையிலே செய்யப்பட்டிருக்கிறது. எனவேதான் நகராட்சி துறையிலே என்ன பணி என்று சொன்னாலும் அதை நம்முடைய முதலமைச்சர் தருகிற காரணத்தால் தான் நகராட்சி தலைவர்களே சொல்வார்கள், நம்முடைய மற்ற தலைவர்களும் பேரூராட்சி தலைவரும் சொல்வார்கள், எல்லா பணியும் நடந்திருக்கிறது, இன்னும் கொஞ்சம் அந்த பணியை செய்து தாருங்கள் என்று தான் காலையிலே சொன்னார்கள். அப்படி சிறப்பானது ஒரு ஆட்சியை நடத்துகிற நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவருடைய கரத்தை பலப்படுத்த வேண்டும். என்றைக்கும் உங்கள் மக்கள் பணிக்காக பணியாற்றி கொண்டிருக்கிற அவர்கள் கீழே நாங்கள் எல்லாம் பணியாற்றி கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி அவருக்கு என்றைக்கும் ஆதரவாக இருப்போம் என்று சொல்லி நல்ல முறையிலே இந்த கட்டடத்தை கட்டி மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்கின்ற நகர்மன்ற தலைவர் மற்றும் அதிகாரிகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து அமைகிறேன். வணக்கம், நன்றி.
தேவர் தினசரி சந்தை கட்டிட விழா திறப்பு நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இந்த சந்தையை திறந்து வைத்திருக்கக்கூடிய நகராட்சி நிர்வாக துறையின் அமைச்சர் மரியாதைக்குரிய கே நேரு துறையை சார்ந்த நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நீண்ட நாளாக பழுதடைந்திருந்த இந்த சந்தை மக்களுடைய கோரிக்கையை ஏற்று நம்முடைய அமைச்சர் அவர்களும் நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் இந்த பழுதடைந்த கட்டடத்தை இடித்துவிட்டு மற்ற மாற்றாக ஒரு புதியதொரு கட்டடத்தை நமக்காக உருவாக்கி தந்திருக்கிறார்கள். அதுவும் அத்தனை வசதிகளோடு, கேன்டீன் வசதியோடு ஒரு அழகான தூய்மையாக பராமரிக்கக்கூடிய, எளிதாக பயன்படுத்தக்கூடிய வசதியான ஒரு சந்தையை இன்று நமக்காக ஆறு கோடிக்கு மேலான செலவிலே உருவாக்கி தந்திருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் இன்று இங்கே வந்திருக்கக்கூடிய அமைச்சர் அவர்கள் திருச்செந்தூர்ல புதிய அலுவலக கட்டிடம், கன்னியாகுமரி மாவட்டத்திலே பேருந்து நிலையம், சுகாதார நிலையம், தென்காசி மாவட்டத்திலே நகராட்சி வார சந்தை, அது மட்டுமில்லாமல் கோவில்பட்டியிலேயே புதிய நூலக கட்டிடம், பெருமாள் கோயில் அருகிலும் ஒரு புதிய நூலக கட்டிடம், புதிய உணவு தானிய கிட்டங்கி கட்டிடம், கோவில்பட்டி பார்வை குறைபாடு உள்ளோருக்கான குறுந்தொழில்கள் குழும கட்டிடம் என்று பல்வேறு நம்முடைய ஆட்சியிலே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மக்களுக்காக தந்திருக்கக்கூடிய, நிறைவேற்றி தந்திருக்கக்கூடிய பல்வேறு பணிகளை இன்று திறந்து வைத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இன்று ஒரு கோடியே இருபத்தி ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலாக நலத்திட்ட உதவிகளையும் வழங்கி இருக்கிறார்கள். உங்களுக்கு நன்றாக தெரியும், நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு ஒவ்வொரு நாளும் மக்களுக்கான திட்டங்களை தீட்டி தந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே இருக்கக்கூடிய சகோதரிகளுக்கு எல்லாரையும் விட இன்னும் சிறப்பாக தெரியும். ஏனென்றால் இது பெண்களின் முன்னேற்றத்திற்கான முக்கியத்துவம் தரக்கூடிய ஒரு ஆட்சி. மகளிர் உரிமை தொகையாக இருக்கட்டும், விடியல் பயணமாக இருக்கட்டும், நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள் கல்லூரிக்கு போய் படிக்கும் போது அவர்களுடைய கல்வி தடைபட்டு விடக்கூடாது என்பதற்காக அந்த பெண்களுக்காக தரக்கூடிய புதுமை பெண் திட்டத்தின் கீழாக ஆயிரம் ரூபாய் வழங்குவதாக இருக்கட்டும், பெண்களுக்கு மட்டுமா கல்லூ கல்வி, ஆண்களுக்கு இல்லையா என்ற கேள்வி வந்த பொழுது உடனே அவர்களுக்கும் தமிழ் புதல்வன் என்ற அந்த திட்டத்தின் வழியாக முதலமைச்சர் அவர்கள் இளைஞர்களுக்கும் கல்வி கற்பதற்காக ஆயிரம் ரூபாய் வழங்குவேன் என்று வழங்கி கொண்டிருக்கிறார்கள். மிக சிறப்பாக முத்தாய்ப்பாக நம்முடைய பிள்ளைகள் தொடர்ந்து முதல் முதலாக தமிழ்நாட்டிலே தான் மதிய உணவு திட்டம் என்பதை தொடங்கப்பட்டது. அது தமிழகத்தை பார்த்துதான் இன்று நாடு முழுவதும் பள்ளி செல்லக்கூடிய பிள்ளைகளுக்கு மதிய உணவு வழங்கக்கூடிய திட்டத்தை மற்ற மாநிலங்களும் ஒன்றிய அரசும் இன்று நிறைவேற்றி இருக்கிறது. அதே போல எல்லா திட்டங்களுக்கும் முத்தாய்ப்பாய் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் காலை உணவு திட்டம், பள்ளிக்கூடத்திற்கு வரக்கூடிய நம்முடைய வீட்டு பிள்ளைகள் காலை உணவு வழங்கப்பட வேண்டும் என்பதற்காக காலை உணவு திட்டத்தை உருவாக்கி இன்று அது அரசு உதவி பெறக்கூடிய அரசு பள்ளிகள் மட்டுமில்லாமல் அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகளிலும் படிக்கக்கூடிய நம்முடைய பிள்ளைகளுக்கு காலை சிற்றுண்டியை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இப்படி எத்தனையோ போராட்டங்களுக்கு எதிர்த்து நின்று உங்களுக்கு தெரியும், மத்திய ஒன்றிய பட்ஜெட்டிலே தமிழ்நாடு என்ற பெயர் கூட உச்சரிக்கப்படாத அந்த நிலையிலும் ஒவ்வொரு நாளும் தமிழ் மக்களுக்காக, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்காக திட்டங்களை தீட்டி தந்து கொண்டிருப்பவர் தான் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். நம்முடைய அமைச்சர் அவர்களும் இன்று காலை கூட நடந்த அந்த ஆய்வு கூட்டத்திலே பல்வேறு பகுதிகளிலே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அங்கே இருக்கக்கூடிய உள்ளாட்சி பிரதிநிதிகளிடம் நேரடியாக கேட்டு தெரிந்து கொண்டு அங்கேயே இருக்கக்கூடிய அதிகாரிகளை அழைத்து பேசி அந்த பிரச்சனைகளுக்கு அவர்கள் வைத்திருக்கக்கூடிய கோரிக்கைகளுக்கெல்லாம் தீர்வு கண்டுவிட்டுத்தான் இந்த நிகழ்ச்சியிலே இங்கே கலந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்களும் நம்முடைய தொகுதியின் சார்பிலே பல்வேறு கோரிக்கைகளை வைத்திருக்கிறோம். அமைச்சர் அவர்கள் நிச்சயமாக விரைவிலே நாங்கள், நான், இரண்டு அமைச்சர்கள், நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், நம்முடைய உள்ளாட்சி பிரதிநிதிகள் என்று அத்தனை பேர் வைத்திருக்கக்கூடிய கூடிய கோரிக்கைகளையும் நிறைவேற்றி தருவதாக உறுதி அளித்திருக்கிறார்கள். அந்த மகிழ்ச்சியோடு அவர் இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டதில் ஏற்று முடிவற்ற ஒரு மகிழ்ச்சியோடு இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை, வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இ பட்டா பெறும் பயனாளிகள் முதலாவதாக ராமலட்சுமி, ராமலட்சுமி இ பட்டா இ பட்டா பெறும் பயனாளி ராமலட்சுமி, தோணுகாலை சேர்ந்த ராமலட்சுமி. அடுத்ததாக சண்முகலட்சுமி, இ பட்டா சண்முகலட்சுமி. ஐயப்பன், வள்ளியம்மாள், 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 அன்னத்தாய், அன்னத்தாயை தொடர்ந்து மாரியம்மாள்.
அம்மா திரும்புங்கம்மா. ஐயா.
மாரியம்மாளை தொடர்ந்து.